அனைவருக்கும் வணக்கம். நான் டாப் ஜோதிட முறை ஜோதிடர் எம் ராஜசேகரன். இந்த வீடியோ ஒரு ஜோதிட பாடம் மற்றும் ஒரு ஜோதிட கணிப்பு. பாடம் என்னன்னா, தசாபுக்தி தரும் யோக பலனை அந்தரம் கெடுக்குமா அப்படிங்கிறது பாடம். இந்தியாவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு குறித்த கணிப்பு, அது கணிப்பு. இது வந்து இந்தியாவோட ஜாதகம். இந்தியா வந்து ரிஷப லக்னம், ஆறில் குரு, பகை நிலையில் குரு, அதை மட்டும் எடுத்து போட்டிருக்கேன். அப்போது ஆறுங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம். அப்போது ஆறில் பகை நிலையில் குரு இருப்பதனால் இந்தியாவோட எதிரிகள் வலிமை பெறுகிறார்கள். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா குரு தசையில் இந்தியா வந்து பிரிட்டனுக்கு அடிமைப்பட்டு இருந்தது. இப்போது இந்த நிலையை போக்கக்கூடியவர், இந்த தோஷத்தை போக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தா இந்த ராசியிலே ஆட்சி அடையக்கூடிய கிரகமும் உச்சமடையக்கூடிய கிரகமும் அது அவ்வாறு நடந்திருக்கிறதா என்பதனை பார்ப்போம். குரு தசைக்கு அடுத்த மாதிரி சனி தசை. சனி தசை குரு புக்தியில் பார்த்தீங்கன்னா அந்த தோஷம் வந்து நீங்கிறது இந்தியாவுக்கு, அதாவது இந்தியா விடுதலை அடைஞ்சது. இந்தியாவோட சனி தசை வியாழ புக்தி எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுலேருந்து பதினெட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. ஆனால் இந்திய இந்தியா விடுதலை அடைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய டாப் ஜோதிட கான்செப்ட் என்னென்னா, ஒரு தசா புக்தியில் என்ன நடக்குமோ அது தசா புக்தி அந்தரத்துலேயும் நடக்கும். அதாவது சனி தசை வியாழ புக்தியில் என்ன நடக்கணுமோ அது சனி தசை வியாழ சனி புக்தி வியாழ அந்தரம், அதாவது சுய புக்திக்குள்ளேயும் அது நடக்கும் அப்படிங்கிறது கான்செப்டு. அதை என் நூலில் விரிவாக எழுதியிருக்கேன். அந்த பக்கங்களை மட்டும் உங்களுக்கு காட்டிடுறேன். அதன்படி அப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலசமம் கோட்பாடு டாப் ஈக்குவேஷன் படி ஒன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுலேருந்து பதினெட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு என்கிற என்கிற காலகட்டம் இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து இருபத்தொன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு காலகட்டத்துக்கு சமமானது. இங்கே என்ன நடக்கணுமோ அது இங்கேயும் நடக்கணும். அதன்படி இந்த ஜோனில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா விடுதலை அடைஞ்சிருச்சு. அதாவது அப்போது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு லெசன் முடிஞ்சிருச்சு. ஒரு தோஷத்தை யார் போக்குவா, எப்படி போக்குவா அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஒரு லெசன் வந்து சொல்லியாச்சு. ரைட், இப்போ அடுத்து அதோட தொடர்ச்சிக்கு வருவோம். இவ்வாறு உருவான யோகத்தை யார் கெடுப்பார், எப்போ கெடுப்பார், எப்படி கெடுப்பார்? அப்போ ஒன்ஸ் இந்த யோகம் வந்து இந்த இடத்துல இந்த ராசியில் உருவாயிருச்சு. ஆன பிறகு இதை யார் கெடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் நீசம் அடையக்கூடிய கிரகம் வந்து அந்த விடுதலையை வந்து கெடுக்கும்.
இந்த ராசியில் யார்? இது வந்து துலாம் ராசி. இதில் நீசம் அடையக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். எப்போ கெடுப்பார் அப்படின்னு பார்த்தா சூரியனுடைய தசா புக்தி அந்தர சூட்சமா காலங்களில் அவர் வந்து கெடுப்பார். அதாவது சூரியன் வந்து வியாழனை பார்க்கணும், பார்த்தா கெடுப்பார். அவ்வாறு நடந்திருக்கிறதா என்பதனை பார்ப்போம். இன்னொரு விஷயம், இதில் பார்த்தீங்கன்னா டாப் தசாபுத்தின்னு போட்டிருப்பேன். இந்த தசாபுத்தி பார்த்தீங்கன்னா வாக்கிய தசாபுத்தி கிடையாது. இந்த டாப் தசாபுத்தின்றது வாக்கியத்திலேருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாள் கூட்டி உருவாக்கப்பட்டது. இதை தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதையும் என் நூலில் எழுதியிருக்கேன். அந்த பக்கங்களை காமிச்சிடுறேன். சரி, பாடத்துக்கு வருவோம். இப்போ இந்த சூரிய அந்தரம், சனி தசை வியாழ புக்தி சூரிய அந்தரம் துவக்க நாள் பார்த்திங்கன்னா ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அதாவது இந்தியா அடைந்த விடுதலையோட உச்சம் இந்த இடத்துல வந்து நடந்துடுது. அதற்கு அப்புறம் அந்த சூரியன் துவங்க ஆரம்பித்த பிறகு சூரியன் வந்து இதை பார்க்குது, இந்த வியாழனை பார்க்குது. அப்போ என்ன ஆச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த சூரிய அந்தர காலகட்டம் இங்கே கொடுத்துருக்கேன். ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தொன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்த காலகட்டம் தான் அந்த சூரியன் இந்த குருவை பார்க்கின்ற அந்த ராசியினை பார்க்கின்ற காலகட்டம். அந்த டைம் என்ன நடந்ததுன்னா, அந்த டைமில் தான் சீனா இந்திய பகுதிகளை ஆக்கிரமித்தது. என்ன டைம்னு பார்த்தீங்கன்னா இருபது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தொன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்த காலகட்டத்தில் ஆக்கிரமிச்சது. அதாவது அப்போது ஜோதிட இந்தியாவோட ஜாதகத்தின் படி தான் விடுதலையும் கிடச்சிருக்கு. அந்த விடுதலைக்கு ஆபத்து எப்போ வந்ததுன்னா அதுவும் ஜாதகப்படி தான் நடந்திருக்கு. ரைட், அடுத்து கணிப்புக்கு வருவோம். இந்த பாடத்தை இப்போ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போது ஒரு கிட்டத்தட்ட அது போன்றது ஒரு அமைப்பு வந்து இந்தியாவோட ஜாதகத்தில் வருது. இப்போ இந்தியாவுக்கு நடப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை வியாழ புக்தி, இதுவும் டாப் தசாபுத்தி தான். இது எந்த காலகட்டம்னா இருபத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. இந்த செவ்வாய் தசைக்குள்ளே பாருங்கள், இந்த செவ்வாய் செவ்வாய் தசை வியாழ புக்தி, இதுக்கப்புறம் என்ன ஆகும், சூரியனை பார்க்கும். அதுக்கு இதுக்குள்ளே வர சூரியாந்தரம், செவ்வாய் தசை வியாழ புக்தி சூரியாந்தரம் எப்போ ஆரம்பிக்குதுன்னா பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. எப்போ முடியுதுன்னா ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்போது செவ்வாய் தசை வியாழ புக்தி சூரிய அந்தரம் ஸ்டார்ட் வரைக்கும் யோகத்திலிருந்து இந்த சூரியன் பார்க்கையில் இந்த விடுதலைக்கு ஒரு பங்கம் வர வாய்ப்பு இருக்குது. இந்த சூரிய அந்தரம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே குறிப்பிட்டபடி இந்திய சுதந்திரத்தின் மீது ஏதோ ஒரு வகையில் தாக்குதல் உண்டாகக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. எந்த வகையிலனா சீனா பாகிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்திய பகுதிகளில் ஒரு வேளை ஊடுருவலாம், அல்லது அவர்கள் மறைமுகமாக தீவிரவாதிகளை அனுப்பி இந்திய பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தலாம். இந்த ரெண்டு வாய்ப்பு வந்து இருக்குது. இவ்வாறு பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் ஜாதகத்துலேயும் இதே மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும், யோகம் எந்த இடத்துல உருவாகுது, அது அது எப்போ போகும், அதே மாதிரி தோஷம் ஒரு இடத்துல உருவாகுச்சுன்னா அது எப்போ போகும். இந்த மாதிரி தொடர்ச்சியாக பல விஷயங்களை பார்த்தால் ஒருத்தர் தன் விதியை தானே தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி இந்த பாடத்தினை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.